sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி. ஸோ ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய ஆஹ் சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி வந்து பாத்தீங்கன்னா அதை மகா சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. விரைய செலவுகள் உண்டு. ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துலையும் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கிறது வந்து கொஞ்சம் செலவுகளை அதிகமாகவே கொடுக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை வேற இன்னைக்கு நமக்கு வியாபாரிகளுக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு அது நம்மளை பாதிக்காது. இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நண்பர்கள் மூலமாக பண உதவிகளையும் பெறலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்களும் தீரும். மேலும் இன்று நீங்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளை செய்யலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடும். குடும்பத்தில் சுப பேச்சுகள் மற்றும் சுப காரியங்களுக்கான அந்த ஏற்பாடுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எந்த விதமான மன சங்கடங்களும் மாலை நேரத்தில் இல்லை. குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவது மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையும். ஆன்மீக பிரயாணங்கள் மனதிற்கு திருப்தியை தரும். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். பரிசுகளும் பாராட்டுகளும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், உடல் ஆரோக்கியத்தில் சற்று தொய்வு இருக்கலாம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உடல் உஷ்ணம் காரணமாக சில உடல் உபாதைகள் வந்து போகும். இது தானாகவே சரியாகும். மருத்துவ செலவுகளோ மற்றபடி வேற எந்த விதமான பய உணர்வோ அதிகமாக இருக்காது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு சற்று மனதளவில் சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்கலாம். சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்தாலும் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தோஷங்கள் பெரிதாக இல்லை.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலுவலகத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்களினுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக இன்று பாராட்டுகளை பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி உண்டு. கொடுக்கல் வாங்கல் மற்றும் புதிய கடன் முயற்சிகள் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்க்க கூடிய சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு கைகூடும். மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் சுக்கிரனும் குருவும் அமைந்திருக்கிறார்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக முடிவடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் குடும்பத்தில் சுப செய்திகளும் மற்றும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். குடும்பத்தில் கடன் பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். மகா சங்கடகர சதுர்த்தியான இன்றைய நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்து ஆலயத்திற்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யவும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் கைகூடும். திருமண விஷயங்கள் மற்றும் திருமணம் சார்ந்த சில குழப்பங்கள் இருப்பின் அது இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களுடன் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் சொத்து தகராறினால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கும் முடிவுகளை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். ராசிநாதன் சனி பகவான் சந்திரனுடன் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே பிரத்தியாரால் உதவிகளும் மற்றும் மன சஞ்சலங்களுக்கு நண்பர்களினுடைய ஒரு ஆறுதலான வார்த்தை மனதிற்கு தைரியத்தை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய அவச்சொல்களோ அல்லது இவர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. திடீர் பண வரவு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். கடன் பிரச்சனைகள் இருப்பின் அது அடைவதற்கான வழி பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இருந்த போதிலும் பிள்ளைகளால் சற்று மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத விதமாக வரக்கூடிய பணவரவு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். ராசியில் சந்திரன் மற்றும் சனி பகவான் சஞ்சாரம், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் நல்ல ஒரு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் மற்றும் பல திருப்பங்கள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. பொருளாதாரத்தில் உயர்வு உண்டு. கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும்.